ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு மூணு சென்ட் வீட்டு மனை தாங்க சேலு கொண்டு வந்திருக்கோம். இது எந்த ஏரியாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி, நாகர்கோவில் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் தான். நமக்கு ஒரு ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அதாவது ஹாஸ்பிட்டலுக்கும் நமக்கு இந்த மனைக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டர், அது முக்கால் கிலோமீட்டர் தான் நமக்கு டிஸ்டன்ஸ் இருக்கும். இதில் நமக்கு ஒரு பெரிய தார் சாலை, அதாவது நமக்கு இப்போ பஸ்ஸு, அந்த பஸ்ஸு பார்த்தீங்க, பஸ் ரூட்டு பார்த்தீங்க, அதில் இருந்து நமக்கு ஒரு பதினெட்டு அடி பாதை வசதியோடு, அதாவது அந்த மெயின் ரோட்லேருந்து பிரதான சாலையிலேருந்து பதினெட்டு அடி தார் சாலை வசதியோட ஒரு மூணு சென்ட் வீட்டு மனை. கா ஃபவுண்டேஷன்லாம் கட்டி பெல்ட் எல்லாம் போட்டு கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு இந்த ஏரியாவை பொறுத்தளவில் நல்ல ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான ஏரியா தான். உங்களை அந்த வீடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, இங்கே ஏரியாவில் இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தாலே தெரியுது. நமக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. தாராளம் போதும் நமக்கு. ஒரு ரெண்டு கடைகள் கட்டி ஒரு மேலே ஒரு வீடு கீழே ஒரு வீடாக நம்ம வேணாலும் நம்ம இதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். ஏன்னா அதுக்குள்ளே ஏரியா தான். மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி தான் இருக்கும். நூறு அடி தூரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லலாம் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் ஒரு இருபத்தஞ்சு லட்சம், இருபத்தேழு லட்சம் இந்த ரேஞ்சில் இருக்குது. ஆசாரிப்பள்ளம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தேழு லட்சம் இருக்குது. ஆசாரிப்பள்ளம் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கடுமையான விலை, நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம்லாம் கேட்குறாங்க. இதிலிருந்து நமக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பிரதான சாலையிலேருந்து ஒரு பதினெட்டு அடி பாதை வசதியோடு இருக்கிற இந்த மனை நமக்கு ஒரு மீடியமான ரேட்டில் இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். விலை பார்த்தீங்கன்னா இருபதரை லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு இருபதரை லட்சம் கேட்குறாங்க. டோட்டலாக மூணு சென்ட் இருக்குது. விலையில் ரொம்ப ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. இதுலேருந்து கொஞ்சம் நம்ம வேணால் குறைச்சி பேசலாம். ஏரியா உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ வேணும், இந்த நிலம் நமக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் கீழே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.